This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுசியம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி தான். நான் இன்னைக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு மெத்தடில் பண்ண போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம குக்கரில் போட்டு நல்லா கழுவிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை கோட்டிங்காக நான் மாவு ரெடி பண்ணுறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கலருக்காக மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி ஒரே தான் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க.
இப்போ நல்லா கரைச்சாச்சு. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ நமக்கு மேல் மாவு தயாராகிடுச்சு. அடுத்ததாக கடலைப்பருப்பை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறின கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட மூணு ஏலக்காய் போடுறேன். ஒரு கப் அளவுக்கு துருவில தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட நான் வெல்லம் ஆட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணுறேன். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மீடியமான ஸ்வீட்டில் இருக்கும். இப்போ இது நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த மெத்தடில் நீங்கள் சுசியம் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். நெய் வந்து வாசனைக்காக தான் ஊற்றுறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மீடியம் சைஸில் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ரொம்ப சின்னது இல்லாமல் பெருசு இல்லாமல் மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு பிடிச்சா போதும். இப்போ நமக்கு உருண்டை ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுல ஃபுல்லாக போட்டு நனைச்சி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம சூடான ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒன்னோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள இது குக் ஆகிடும். இப்போ இது ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இது எடுத்துட்றேன். இப்போ அடுத்ததான் நெக்ஸ்ட் பேலன்ஸ் இருக்கிறதே நான் போடுறேன். இப்போ இதுவும் நல்லா குக் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு சுசியம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நான் இன்னைக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மெத்தடில் செய்கிறதும் ரொம்பவே ஈஸி தான். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.